வணக்கம் மக்களே. ரெய்னா அவர்கள் கடந்த கால மலரும் நினைவுகளை பற்றி சொல்லுகிறாரு. 2010ஆம் ஆண்டு பஞ்சாபுக்கு எதிராக நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். அந்த போட்டியில் வந்து ஒரு முக்கியமான போட்டி. நாங்கள் குவாலிஃபை ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். எம்எஸ் தோனி வந்து இர்ஃபான் பதான் அந்த ரெண்டு பேருமே வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க அந்த மேட்சை. அது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறவும் வச்சாங்க. தோனி ரொம்ப ஒரு உத்வேகத்தோடு அந்த மேட்ச்சில் இருந்தாலும் மைதானத்துக்கு எதிராக வந்து ஒரு வெளியே சிக்ஸர் ஒன்று பறக்குட்டு ஒரு முகத்தில் ஒரு பஞ்ச் மாதிரி விட்டுக்கிட்டாரு. அது பயங்கரமான கூஸ் பம்ப்னே சொல்லலாம். அந்த மேட்சுக்கு அப்புறம் வந்து எங்ககிட்ட வந்து ஒரு டீம் மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், தவறுகள் உங்களுடைய என்ன தவறுகளோ அதை மறக்காமல் நீங்கள் சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோனி அட்வைஸ் பண்ணியிருந்தார். அந்த நாள் எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். அந்த அணி வந்து ஒரு சாதாரண அணி இல்லை, ஒரு ரசிகர்களுக்கான உணர்வுங்கிறத அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சிஎஸ்கே அணி வந்து எவ்வளோ முக்கியங்கிறதையும் நான் அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ரசிகர்களுக்காகவே நம்ம கோப்பையை வெல்லணும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானம் பண்ணிக்கிட்டேன்னே சொல்லலாம். அதனுடைய பின்விளைவு என்னமோ அடுத்த ஆண்டு கோப்பை வென்றது அப்படிங்கிற மாதிரி மலரும் நினைவுகளை சுரேஷ் ரெய்னா ஞாபகப்படுத்தியிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட.